வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ராப்பராக எப்படி ரன் பண்ணலான்ற விஷயத்தை கற்றுக்க போகிறோம். பிகினர்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்துட்டு ஆல்ரெடி ரன்னிங் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக எப்படி ரன் பண்ணணுன்ற விஷயத்த தெரியாமல் இருக்கலாம். ரன்னிங்னா எப்படி ப்ராப்பராக பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம் கற்றுக்கலாம். நீங்கள் வாங்க, என்னென்ன வந்துட்டு நம்ம மைனஸ் ப மைனஸாக நம்ம ஓடுறோம், அதை எப்படிலாம் கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்றத ஹெட்டிலேருந்துட்டு லெக் வரைக்கும் நம்ம ஓவராலாக கரெக்ஷன் பண்ண போகிறோம். கரெக்ஷன் பண்ணி ப்ராப்பராக எப்படி ரன் பண்ணலான்ற விஷயத்தை பார்க்கலாம் வாங்க. ரெடி. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட் வந்துட்டு எந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த காமிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி கரெக்ஷன் பண்ணி ஓடலாம் அப்படின்ற விஷயத்த காமிக்க போகிறாங்க. இதை வந்துட்டு நீங்கள் கரெக்ஷன் பண்ணி பண்ணிங்கனாக்கா நம்ம வந்துட்டு ப்ராப்பராக ரன் பண்ணலாம். அதை வந்துட்டு எப்படி ஒரு ஒரு ஸ்டெப்பாக நான் சொல்லிட்டே வரேன், அதை வந்துட்டு நோட் பண்ணிவிட்டு அழகாக கரெக்ஷன் பண்ணிங்க. நம்ம கையில் என்ன மைனஸ் இருக்குதோ, இல்லை நம்ம எந்த இடத்துல மைனஸ் பண்ணுறோமோ அந்த விஷயத்தை கரெக்ஷன் பண்ணிங்கனாக்கா ப்ராப்பராக ரன் பண்ணலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு கீழே போட்டு தான் ஓடுவாங்க. அது எப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுவா. ரெடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்துட்டு தப்பு பண்ணக்கூடாது. எப்படி ஓடணுன்னாக்கா ப்ராப்பராக ஹெட்டு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தான் ரன் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஹெட்டு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தான் ரன் பண்ணணும். இந்த பொசிஷனில் ரன் பண்ணோம்னா ப்ராப்பராக வந்துட்டு நமக்கு நல்ல மூமெண்ட் இருக்கும். ரெடி. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்டு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் பண்ணிகிட்டே ஓடுவாங்க. ரெடி, மூவ் பண்ண போகலாம். இந்த பொசிஷனில் ஓடக்கூடாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்கும்போதே தெரியும் ஹெட்டு வந்துட்டு எப்படி ஷேக் பண்ணிட்டு வராருன்னு பாருங்கள். ரெடி. இதை வந்துட்டு நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணி ஓடணும்னா ஃபஸ்ட்டில் பார்த்த மாதிரி தான் லுக் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஸ்ட்ரெயிட்டாக தான் ஓட போகிறோம். ஹெட்டை இந்த மூமெண்ட்டை தான் ஓடணும். இந்த மாதிரி ஓடும்போது பார்க்கும்போது தெரியுதுங்களா, ஹெட்டு வந்துட்டு என்ன ஆகுது, லெஃப்ட் ரைட்டு ஷேக் ஆகுதா பாருங்கள். ஷேக் ஆகாது. இந்த மாதிரி ஓடணும்னா நம்மளுக்கு ப்ராப்பர் ரன்னிங்னு சொல்லலாம். ரெடி. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாஸ்ட்டாக ஓடணுன்ற கான்செப்டில் பல்ல கழிச்சிட்டு ஒரு வெறி கொண்டு ஓடுற மாதிரி ஓடுவாங்க. அந்த மாதிரி ஓடும்போது என்ன ஆகுனாக்கா நம்ம பாடியை வந்துட்டு ஃபுல்லாக டைட் பண்ணுற கா க கண்டிஷனுக்கு போயிடும். ஏன்னா நம்ம பல்ல கடிக்கும்போது என்ன ஆகும், அப்பர் பாடி வந்துட்டு இந்த லெவலில் இருந்துட்டு என்ன ஆகும்னா டைட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி டைட் பண்ணிட்டு ஓடும்போது என்ன ஆகுனாக்கா நம்ம லெவல் வந்துட்டு அடுத்த லெவல் போக முடியாது. அந்த மாதிரி ஓடினாக்கா அது ப்ராப்பர் ரன் இருக்கவே முடியாது. அதை வந்துட்டு எப்படி ஓடணும்னா கேஷுவலாக தான் ஓடணும். முதல்ல எப்படி ஓடுறாங்கன்றதை பாருங்கள், பல்ல கடிச்சிட்டு.
ஆ பார்த்துருப்பீங்க எப்படி பல்ல கடிச்சிட்டு ஓடுறான்றதை பாருங்கள். அந்த மாதிரி ஓடினா ரொம்ப நேரம் வந்துட்டு ரன் பண்ண முடியாது. ரெடி. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷோல்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷேக் பண்ணிட்டு ஓடுவாங்க. ரெடி. லெஃப்ட் ரைட்டில் ஷேக் பண்ணிட்டு ஓட போகிறேன். ஆ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்ற மாதிரி ஷேக் ஆகிட்டே ஓடுறான் பாரு. இந்த மாதிரி ஓடவே கூடாது. பாடி வந்துட்டு ஷேக் பண்ணிட்டு ஓடும்போது என்ன ஆகும்னா குயிக்காக பாடி டயர்ட் ஆகும். அந்த விஷயத்தை வந்துட்டு நம்ம கரெக்ஷன் பண்ணி ஓடோம்னா நம்ம டயர்ட்னஸ் வந்துட்டு குறைக்கும். இன்னும் நம்ம லாங் டிஸ்டன்ஸில் ரன் பண்ணலாம். எப்படி ப்ராப்பராக பண்ணுறன்றதை பாருங்கள். ஆர்ம் ஆக்ஷன் பண்ணி ஷோல்டர் ஷேக் ஆகாமல் பண்ண போகிறோம் எப்படின்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஷோல்டர் வந்துட்டு லெஃப்ட் ரைட்டில் ஷேக் ஆகாமல் ஓடுறான் பாருங்கள். பார்க்கும்போது தெரியும் ஸ்ட்ரெயிட்டாக லுக் ஸ்ட்ரெயிட்டு இந்த மூமெண்ட்டை தான் ஓடணும். ஷோல்டர் ஷேக் பண்ணால் குயிக்காக டயர்ட் ஆகிடும். அந்த விஷயத்தை கரெக்ஷன் பண்ணிங்க. ரெடி. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர்ம் ஆக்ஷன். ரொம்ப முக்கியமான விஷயம் ஆர்ம் ஆக்ஷன். இந்த ஆர்ம் ஆக்ஷன் வந்துட்டு ப்ராப்பராக பண்ணலனாலே நம்மளால் ப்ராப்பர் ரன் பண்ணவே முடியாது. ஏன்னா மற்ற விஷயம்லாம் கூட எதனா பண்ணிட்டு போனோம்னாக்கா நம்ம ஓடிடலாம், எப்படியோ ஓடுறன்ற விஷயத்த கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆனால் ப்ராப்பர் ஆர்ம் ஆக்ஷன் இல்லைன்னா நம்மளால் வந்துட்டு ஓடவே முடியாது, டிஸ்டன்ஸை க்ளோஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஆர்ம் ஆக்ஷன் வந்துட்டு ஒரு வாட்டி வந்துட்டு நம்ம ஆர்ம் ஆக்ஷன் இந்த மூமெண்ட் நம்ம போகிறோன்னா இருக்குனாக்கா ஆர்ம் ஆக்ஷன் எவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறோமோ அவ்வளோ ஸ்பீடாக பண்ண பண்ண தான் நம்ம லெக்கோடைய மூமெண்ட்டும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த ஹேண்ட் இங்கே வருதுன்னா தான் இந்த லெக் இங்கே வரும். இந்த ஹேண்டு எத்தனை முறை நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணுறோமோ அத்தனை முறை தான் லெக் மூவ் ஆகும். இதை விட வந்துட்டு ஃபாஸ்ட்டாக லெக்கு மூவ் பண்ணிட முடியாது. ஹேண்ட் எத்தனை முறை ஃப்ரண்ட்டு பேக் போதோ அத்தனை முறை தான் நம்ம லெக்கும் ஃப்ரண்ட்டு பேக்கு போகும். நம்ம வந்துட்டு ஹேண்டை இப்படியே வச்சுட்டுலாம் ஓடும்போது என்ன ஆகுனாக்கா அந்த மாதிரி போக முடியாது, ஸ்பீடு கிடைக்காது. நம்ம ஆமை வந்துட்டு இந்த காற்றை கிழிச்சிட்டு போகிற மூமெண்ட் ரன் பண்ணும்போது இப்போ பார்த்துருப்பீங்க, ஃப்ளைட்லாம் பார்த்துருப்பீங்க, எதுக்கு கூர்மையாக கொடுத்துருக்கான், அந்த மேலே ஏரில் மூவ் பண்ணும்போது காற்றை கிழிச்சிட்டு போகிற மூமெண்ட்டுக்கு தான் அந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அதே கான்செப்டில் தான் நம்மளும் நம்ம ரன் பண்ணும்போது காற்றை கிழிச்சிட்டு போகிற மூமெண்ட்டை நம்ம அந்த ஏர் என்ன பண்ண போனால் ஹேண்டை இந்த பொசிஷனில் வச்சுட்டு ப்ராப்பராக இந்த பொசிஷனில் தான் நம்ம ரன் பண்ண போகிறோம். இந்த பொசிஷனில் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா நம்ம ஹேண்ட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறோமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம லெக்கோடைய மூமெண்ட்டும் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஹேண்டோடைய மூமெண்ட்டு ஸ்பீடாகவும் லெக்கோடைய மூமெண்ட்டு ஸ்லோவாகவும் இருக்க வாய்ப்பே இருக்காது. ஏன்னா நம்ம மூமெண்ட் எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ ஸ்பீடு கீழவும் இருக்கும். கம்பல்சரி வந்துட்டு இது அந்த மூமெண்ட்டில் தான் இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம எப்படி அதை கரெக்ஷன் பண்ணி ஓணுன்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெடி. ஃபஸ்ட்டில் என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்ற விஷயத்தை பார்க்கலாம், அதுக்கப்புறமேட்டு கரெக்ஷன் பண்ணி ஓடத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கையை வந்துட்டு கிழிச்சிட்டு ஓடுற மாதிரி ஹேண்டை இந்த விரலுக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஓடுவாங்க. காமிப்பா, அந்த மாதிரி ஓடுவாங்க. பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், கையை வந்துட்டு எப்படி வீசிட்டு வர்றாங்க பாருங்கள். இந்த மூமெண்ட்லாம் ஓடவே கூடாது. இந்த மூமெண்ட்டில் ஓடினாக்கா குயிக்காக டயர்ட் ஆகிடும். ஹேண்டு வந்துட்டு ஃபுல்லாக நாலா பக்கமும் போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். அப்பில் போயிட்டு ரொம்ப அப்படியே கையை அப்படியே ரொம்ப வீசிட்டு வர்ற மாதிரி இருக்குது. குயிக்காக டயர்ட் ஆகிடுவாங்க. இந்த மூமெண்ட்டில் ஓடவே கூடாது. ப்ராப்பராக ஓடணும். ரெடி, லாஸ்ட்டாக சொல்லணும் ப்ராப்பராக எப்படி ஓடலான்றதை. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது ஹார்ம் ஆக்ஷன்லேயே, அதெல்லாம் எப்படி கரெக்ஷன் பண்ணலான்றத விஷயத்தை பார்ப்போம். ரெடி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையை வந்துட்டு கிராஸில் இப்படி போட்டு ஓடுவாங்க. இந்த மூமெண்ட்டில் ஓடுவாங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். கிராஸில் போடுப்போம், கிராஸில் தள்ளிட்டு போகிறாங்க பேர். இந்த மூமெண்ட்டில் ஓடுவாங்க. இந்த மாதிரியும் ஓடவே கூடாது, இந்த மாதிரியும் ஓடவே கூடாது. இதுவும் வந்துட்டு பயங்கரமான ஒரு மிஸ்டேக் தான். ரெடி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையை வந்துட்டு டைட்டாக டைட் பண்ணிவிட்டு ஷோல்டர் லெவல்லே இப்படியே வச்சுட்டு ஓடுவாங்க. ரோபோட் ஓடுற மாதிரி ஓடுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாருங்கள் ரோபோ ஓடுற மாதிரி ஓடுறான் பாருங்க. ஹேண்டோடைய ஆர்ம் ஆக்ஷனே கிடையாது பாருங்கள். இந்த பொசிஷனில் ஓடத்தும் வேஸ்ட்டு. இந்த மாதிரியும் ஓடவே கூடாது. ரெடி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆர்ம் ஆக்ஷனு எங்கேருந்து எது வரைக்கும் நம்ம மூவ் பண்ணோம், எப்படி மூவ் பண்ணுற விஷயத்தை ப்ராப்பராக தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஆர்ம் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூவ் பண்ணும்போது இப்போ இந்த பொசிஷனில் இருக்கிறோம்னா இந்த பொசிஷனில் இருக்கிறோம்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஷோல்டர் லெவல் வரைக்கும் தான் போகணும். ரொம்ப மேலாகவும் போயிடக்கூடாது ஹேண்டு, ப்ளஸ் வந்துட்டு ரொம்ப பின்னாடியும் போயிடக்கூடாது. இந்த ஷோல்டர் லெவல் இருந்துட்டு இந்த if level கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட் தான், இந்த மூமெண்ட் தான். இப்படி லுக் ஸ்ட்ரைட்டில் இருக்க போகிற இந்த மூமெண்ட் தான் பண்ண போகிறேன். இந்த மூமெண்ட்டில் தான் நம்ம ப்ராப்பராக பண்ண போகிறோம். இந்த மூமெண்ட்டில் பண்ணும்போது என்ன பண்ணால் இதே வந்துட்டு நம்ம ஸ்பீடாக பண்ண போகிறோம், ஸ்பீடாக பண்ண போகிறோம், அவ்வளோதான். இந்த மூமெண்ட் தான். ரெடி, ப்ராப்பராக எப்படி பண்ணுறதை பார்க்கலாம். ரெடி, பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக if level வரைக்கும் கீழே போகுது, மேலே வந்துட்டு ஷோல்டர் லெவல் வருது. திரும்ப வந்துட்டு ஆல்டர்னேட்டில் போகும்போது இஃப் லெவலில் கீழே போகுது, ஷோல்டர் லெவலில் ஹேண்டிங் மேலே வருது. இந்த பொசிஷனில் தான் வரணும். இப்போ வந்துட்டு பார்த்துருப்பீங்க இவ்வளோ கரெக்ஷனும் வந்துட்டு ஹேண்ட்லேயே இருக்குது. ப்ராப்பராக இப்போ எப்படி ஓடுறன்றதை பார்த்துருப்பீங்க, ஃபைனலாக எப்படி ஓடுறன்றதை பார்த்துருப்பீங்க. அப்படி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பைனில் வந்துட்டு பெண்ட் பண்ணிட்டு ஓடுவாங்க, கீழே குனிஞ்ச மாதிரி. ஆ இங்கே பாருங்கள் எப்படி வருது எப்படின்னு பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும். கீழே வந்துட்டு நல்லா குனிஞ்சிட்டு ஓடுறான் பாருங்கள், எப்படி ஓடுறான் பாருங்கள். இந்த மாதிரி பொசிஷனில் ஓடவே கூடாது, இந்த மாதிரி ஓடவே கூடாது. எப்படி ஓடணும்னா ப்ராப்பராக ஓடணுன்னாக்கா ஸ்பைனில் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சு ஓடணும். நைன்டி டிகிரி வச்சு ப்ராப்பராக செஸ்ட் அப் பண்ணி லுக் ஸ்ட்ரைட் வச்சு ப்ராப்பராக ஓடணும். ரெடி, பார்க்கலாம் எப்படி ஓடுறான்றதை பாருங்கள். ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா தெரியும், பாடி ஸ்ட்ரைட்டாக வச்சு செஸ்ட் அப் பண்ணி இந்த மூமெண்ட்டில் தான் ஓடணும். இப்படி ஓடினா தான் ப்ராப்பராக ஓட முடியும். ரெடி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டில் இருந்துட்டு அப்பர் பாடி ப்ளஸ் வந்துட்டு மிடில் வரையும் கவர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோவர் பாடி. லோவர் பாடியிலையும் வந்துட்டு நிறைய கரெக்ஷன் பண்ணும். ஃபஸ்ட்டில் வந்துட்டு எப்படின்னாக்கா இந்த பாத்து ஓடுது பார்த்தியா, காலை சீச்சிட்டு அந்த மாதிரி ஓடுவாங்க நிறைய பேர்.
பார்த்தீங்கன்னா தெரியும் லெக் வந்துட்டு எப்படி கிராஸ் மூமெண்ட்டில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஓடுவாங்க. இந்த மாதிரி ஓடவே கூடாது. ரெடி. நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி ஓடுவாங்கனாக்கா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலை வந்துட்டு பின்னிட்டு ஓடுற மாதிரி ஓடுவாங்க. ஆ இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஓடுவாங்க. இந்த மாதிரியும் ஓடவே கூடாது. இதுவும் வந்துட்டு தவறான விஷயந்தான். ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெண்டு விதமாக ஓடிக்கிறாங்களா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தப்பும் பண்ணுவாங்க. அது எந்த மாதிரி பண்ணுவாங்கனாக்கா ஃப்ளாட்டாக வந்துட்டு ஃபுட்டை வச்சுட்டு மூவ் பண்ணுவாங்க. ரன் பண்ணும்போது தப்பு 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 தப்புன்னு ஓடுவாங்க. அது கேட்குது பார்த்தீங்களா, தப்பு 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 தப்புன்னு ஓடுறான் பாருங்க. அந்த மாதிரி ஓடவே கூடாது. லெக்கை வந்துட்டு ஃப்ளாட்டாக வச்சு ஓடும்போது என்ன ஆகுனாக்கா நம்ம பாடி லோடு ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த நீ ப்ளஸ் ஆங்கிள் இந்த இடம் போயிட்டு லோடு வந்துட்டு உக்காரும் போது நீ இன்ஜுரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ரன் பண்ணும்போது இந்தமாரி தவற பண்ணவே பண்ணாதீங்க. என்னால் ஓட முடியலனா கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி டச்சில் இருந்தாலும் சரி, இதில் வந்துட்டு நிறைய கரெக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் இருக்கும். அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு. ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோவில் ஓடணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா டோவிலே நம்ம ரன் பண்ணோம், அப்போ தான் டிஸ்டன்ஸை கவர் பண்ண முடியும், ஃபாஸ்ட்டாக ஓட முடியுன்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில் இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்பவே தவறான விஷயம். டோவிலே வந்துட்டு யாராலையும் ரன் பண்ணி க்ளோஸ் பண்ணவே முடியாது. டோவில் ரன் பண்ணோம்னாக்கா நம்ம ஸ்பீடுக்கு ஸ்பீடாக ஓடுறாங்க பார்த்தீங்களா, ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ஓடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் மீட்டர் ஓடணுனாக்கா ஸ்பீடாக ஓடணுன்றப்போ அவங்க வந்துட்டு மூமெண்ட்டில் உட்காரும் போதே அங்கே டோ பொசிஷனில் வச்சு தான் உட்காருவாங்க. டோ ஒன்னி தான் அங்கே லேண்ட் ஆகிருக்கும் ரன் பண்ணுற ஸ்டார்டிங் பொசிஷனாண்ட. அங்கே ஸ்டார்டிங் பாயிண்டாண்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி பொசிஷன்ல இருந்துட்டு பாடி வந்துட்டு கிராஸ் மூமெண்ட்டில் உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போ ஸ்பீடு எடுக்கும்போது டோலை வச்சு புஷ் பண்ணி ஸ்பீடு எடுத்து அவங்க ஃபாஸ்ட்டாக ஓடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்டிங் பாயிண்டில் ஓடி தான் டோலை மூவ் பண்ண முடியும். எண்டு வரைக்கும் டோலே ஓட முடியும்னாக்கா கேள்விக்குறி தான், ஓடவும் முடியாது. அப்படி ஓடணும், அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு யாராச்சும் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை தூக்கி போட்டுருங்க. ரன் பண்ணும்போது எப்படி ப்ராப்பராக ரன் பண்ணணும்னாக்கா, இப்போ இதுதான் வந்துட்டு ஃபுட்டுனா வச்சுக்கோங்க, லெக்குனா வச்சுக்கோங்களேன். லெக்கு வந்துட்டு லேண்ட் ஆகும்போது ஹீல் கீழே வச்சு லேண்ட் பண்ணக்கூடாது. ஹீல் கீழே போய் வச்சு லேண்ட் பண்ணோம்னாக்கா அது எப்படின்றத காமிக்கலாம். ஹீலை ஹீலை வச்சு அந்த மாதிரி இப்படி இப்படி ஓடும், ஹீலை லேண்ட் பண்ணி ஓடு. ஆ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஹீலை லேண்ட் பண்ணி அதுக்கப்புறம் டோ கீழே லேண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஓடவே கூடாது.
பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி ஓடும்போது கண்டிப்பாக லெக் வந்துட்டு பயங்கர பெயின் ஆகும், இன்ஜுரி ஆகும். லெக் பெயின் வரத்துக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் தான். நம்மளுடைய ரன்னிங் ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு ப்ராப்பராக இல்லாத விஷயத்தினால தான் நம்மளுக்கு லெக் பெயினே வரத்துக்கு முக்கியமான காரணம். லெக்கில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கரெக்ஷன் பண்ணோம்னா நமக்கு லெக் பெயின் வந்துட்டு கண்டிப்பாக ரொம்பவே குறையும். ப்ராப்பராக ரன் பண்ண ஆரம்பித்தோம்னாக்கா அந்த பெயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க கண்டிப்பாக மேக்ஸிமம் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் குறைஞ்சிடும். ஓரளவு மைல்டாக தான் பெயின் இருக்கும். அது பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி டச்சில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி டச்சிலே இருப்பாங்க, ஆனால் பார்த்தா லெக் பெயினாகவே இருக்கும். அவங்களுக்கு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸு இந்த மாதிரி தப்பு தான் பண்ணிட்டுருப்பாங்க. அதை கரெக்ஷன் பண்ணால் அவங்களுக்கு லெக் பெயினே வராது. ப்ராப்பராக எப்படி ஓடணும்னாக்கா இப்போ இதுதான் வந்துட்டு ஹீலு, இதுதான் வந்து டோ, சரிங்களா? ஒரு கான்செப்ட். இதை வந்துட்டு எப்படின்னா இப்படி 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 லேண்ட் பண்ணி ஓடக்கூடாது, இப்படி லேண்ட் பண்ணி இப்படி ஓடக்கூடாது, ப்ளஸ் வந்துட்டு டோ லேண்ட் பண்ணி இப்படியும் ஓடக்கூடாது. என்ன பண்ணணும்னா லெக்கு வந்துட்டு இப்போ இந்த பொசிஷனில் இருக்குதா, லெக் வந்துட்டு இப்படி வச்சு இப்படி எடுத்துடணும். டோ வச்சு ஹீலையும் லேண்ட் பண்ணி தான் லெக்கை ரிலீஸ் பண்ண முடியும். இப்போ டோ வச்சு ஹீல் உட்காந்து தான் ரிலீஸ் ஆகும். இந்த ஃப்ளாட்டாக இருக்குங்க பார்த்தீங்களா இந்த பொசிஷனை. இப்போ லெக் எடுத்து வைக்கிறோம், இந்த மூமெண்ட் தான், இப்படி தான் மூவ் பண்ண முடியுமே. டோலேயே மூவ் பண்ண முடியாது, ஹீல்லே மூவ் பண்ண முடியாது. இந்த பொசிஷனை வச்சு இப்படி வச்சு தான் எடுக்க முடியும். அப்படி வச்சு எடுத்தோம்னா தான் ப்ராப்பர் ரன்னாகவே இருக்கும். ரெடி. எப்படி ப்ராப்பராக ரன் பண்ணுறத இப்போ வந்துட்டு ஹெட்டு ப்ளஸ் வந்துட்டு ஷோல்ட்ரு பல்ல கடிச்சிட்டு ஓடுறது, ப்ளஸ் வந்துட்டு ஆர்ம் ஆக்ஷனு, ஹேண்ட் எந்த மூமெண்ட்டில் போனால் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கணும், எப்படி பண்ணணும், ப்ளஸ் வந்துட்டு ஃபைனல் ஸ்ட்ரைட்டாக வச்சு செஸ்ட் அப் பண்ணி ஓடணும், ப்ளஸ் வந்துட்டு லெக் வந்துட்டு கிராஸில் ஓடக்கூடாது, ஒயிட் பண்ணி ஓடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளாட்டாக வச்சு ஓடக்கூடாது, ஹீலை லேண்ட் பண்ணி ஓடக்கூடாது, டோலே ஓடக்கூடாது. இவ்வளோ கரெக்ஷன் பார்த்துருக்குறோம். இது எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி ப்ராப்பராக எப்படி ஓடணுன்ற விஷயத்த பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், லுக் ஸ்ட்ரெயிட்டில் இருக்குது, ஆர்ம் ஆக்ஷன் ப்ராப்பராக இருக்குது, ஸ்பைனல் ஸ்ட்ரைட்டாக வச்சுங்கிறான். லெக் வந்துட்டு எப்படி ஓடான்றதை பாருங்கள். எப்படி டோ லேண்ட் பண்ணாமல் டோலையும் ஓடாமல் ஹீலையும் ஓடாமல் ப்ராப்பராக எப்படி ஓடுறான்றதை பாருங்கள். இப்போ லெக்கை வந்துட்டு நம்ம ஸ்பாட்லேயே நிற்க வச்சு எப்படி பண்ணணுன்றத விஷயத்த பாருங்கள். ஃபஸ்ட்டில் சொன்னது வந்து ஹீல்லே ஓடக்கூடாதுன்றது, இப்படி ஓடுவாங்க, இப்படி எடுத்து வச்சு ஓடுவாங்க, இப்படி ஓடக்கூடாது. நெக்ஸ்ட்டு டோவிலே ஓடுவாங்க, டோவிலே இப்படி ஓடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக வச்சு ஓடுவாங்க, இப்படி தப்ப தப்ப தப்புன்னு இப்படி எடுத்து எடுத்து வச்சு ஓடுவாங்க, இப்படியும் ஓடக்கூடாது. லெக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி லேண்ட் பண்ணி ஹீல் உக்காந்து வச்சு எடுக்கணும். தெரியுதுங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்டு காமிச்சிருப்பாங்க எதெல்லாம் நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்த காமிச்சிருப்பாங்க. ப்ளஸ் அது எப்படி கரெக்ஷன் பண்ணணுன்ற விஷயத்த சொல்லியிருக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு தெரியாதவங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் வந்துட்டு தப்பை கரெக்ஷன் பண்ணி பண்ணும்போது நம்மளுடைய ரன்னிங் மூமெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா குயிக்காக டயர்ட் ஆகிடுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு வானாக்கா. ப்ளஸ் வந்துட்டு டைமிங் குயிக்காக கவர் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. அதுவும் வந்துட்டு கரெக்ஷன் ஆகிடும். ஏன்னா வந்துட்டு இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணும்போது தான் டயர்ட் ஆகிடுறோம், டைமிங் கவர் பண்ண முடியல. இதெல்லாம் நம்ம கரெக்ஷன் பண்ணும்போது என்ன ஆகும், டயர்ட் ஆக மாட்டோம். ப்ளஸ் டிஸ்டன்ஸை வந்துட்டு குயிக்கான டைமிங்கில் க்ளோஸ் பண்ணிடலாம். ரெடி. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா ப்ராப்பரான பொசிஷனில் ரன் பண்ணதுக்கு நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம ஈஸியாக கற்றுக்கின பிறகு என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய கோல் என்னவோ அதை என்ன பண்ணலாம், ஈஸியாகவே அச்சீவ் பண்ணலாம். All the best, thank you.